நாம் தமிழர் கட்சியினரை சுற்றி வளைத்த NIA, national investigation agency, கைதாகிறாரா சீமான்? குஜராத்திற்கு தப்பி ஓடிய அண்ணாமலையின் இடதுகை அமர் பிரசாத். இதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இன்று காலை நீங்கள் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா தெரியும், டடங் டடங் டடங்னு ஒரே பிரேக்கிங். நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீடுகளில் பல்வேறு இடங்களில், கோவை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து சோதனை. ஏ திராவிட மாடல் அரசே, ஏ திராவிடமே, இதுதானா தமிழர்களை ஒடுக்கும்? Sorry brother, National Investigation Agency NIA என்பது ஒன்றிய அரசு. எந்த ஒன்றிய அரசு? நீங்கள் எந்த ஒன்றிய அரசோடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் இணக்கமாக போக விரும்புகிறீர்களோ அந்த ஒன்றிய அரசின் புலனாய்வு முகமை NIA இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீடுகளில் சோதனையை நடத்தியிருக்கிறது. இந்த சோதனையினுடைய நீட்சி சீமானிடத்தில் போய் நிற்கும், அவர் கைதாகலாம் என்று செய்திகள் வருகின்றன. இப்போ இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். எதற்காக இந்த சோதனை, NIA ஏன் சோதனை பண்றாங்க, இதுல தமிழ் கேள்விக்கு என்ன பார்வை இருக்கு, தமிழ் கேள்விக்கு ஒரு பார்வை இருக்குது இல்லையா, அது என்ன பார்வை, இது எல்லாத்தையும் நான் விரிவா உங்களுக்கு பதிவு பண்றேன். இதுல அமர் பிரசாத் எங்க வர்றாரு? அமர் பிரசாத் உங்களுக்கு தெரியும், அண்ணாமலையினுடைய, ஆமா அவரே தான். அமர் பிரசாத் வந்து மாவீரர் தீரர்னு தன்னை சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா, அவர் வந்து குஜராத்துக்கு தப்பி ஓடி இருக்கிறாருன்னு செய்தி. பார்க்கலாம். இது எல்லாத்தையும் விரிவாக இந்த வீடியோக்குள் பார்ப்போம். வீடியோக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. முதல்ல நான் வந்து ஒரு விஷயத்த கிளியரா வந்து கடத்திடுறேன். NIAவினுடைய இந்த சோதனையை என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய பார்வை என்பது, இதை எந்த இடத்துலையும் நான் வரவேற்கவில்லை. பார்த்தீர்களா மாட்டிக்கிட்டான் நாம் தமிழர் கட்சி அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், சொல்ல விரும்பலை. அது அவர்கள் அப்படித்தான் பண்ணுவாங்க. இப்போ அதே மாதிரி ஒருவேளை இந்த பக்கம் யாருக்கேனும் நடந்திருந்தால் கண்டிப்பாக இதே தம்பிமார்கள் இப்படித்தான் பேசியிருப்பார்கள். நான் அப்படி பேச விரும்பவில்லை, பேசவும் மாட்டேன். இது ஏதோ ஒரு இடத்துல பழிவாங்கும் நடவடிக்கை, எதிர்கட்சிகளை எப்படியெல்லாம் திமுகவா இருக்கட்டும், மமதா பானர்ஜியா இருக்கட்டும், ஆம் ஆத்மியா இருக்கட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய எதை வச்சு சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்றவற்றை வைத்து எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய பாஜகவினுடைய இன்னொரு முயற்சி என்பதாகத்தான் நான் பார்த்து இதை நான் வந்து என்ன செய்கிறேன், முதல்ல இதை வரவேற்கவில்லை, இதை கண்டிக்கிறேன். ரொம்ப தெளிவாக நான் வந்து அதை வந்து சொல்லிடுறேன். இப்போ சொல்லிட்டு இதற்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் இருக்குல்ல, அதை நம்ம பேசுவோம். அப்போ சோதனை நடக்குதே, சோதனைக்கு என்ன காரணம் அப்படின்னா, சோதனைக்கு சொல்லப்பட்ட காரணம் வெளிநாடுகளிலிருந்து இவர்களுக்கு முறைகேடாக ஏராளமான நிதி வருகிறது. அது முறையாக வந்தால் பரவாயில்ல, முறைகேடாக வருகிறது, ஹவாலா பணமாக வருகிறது என்பதெல்லாம் இதனுடைய குற்றச்சாட்டுகளாக சொல்லப்படுகின்றன.
நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஆதித்தனார் ஐயா ஆரம்பித்த கட்சி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பேர் வைத்த கட்சி. அந்த கட்சியை தான் வந்து அந்த பேரை தான் இப்போ திரு சீமான் அவர்கள் அவர்களிடம் வந்து முறைப்படி பெற்று அந்த பேரை பயன்படுத்தி அந்த பேர்ல கட்சி நடத்துறார். இந்த ஆதித்தனார் அவர்களுடைய நிறுவனமான தந்தி வந்து தந்தியினுடைய இணையதள பக்கத்துல ஏன் இந்த சோதனை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க, அதை நான் சொல்றேன். ஏன்னா என் கருத்துல எதுக்கு இவ்வளவு டிஸ்கிளைமர் போடுறேன்னா, ஏதோ நான் சொல்றதா இவங்க நினைப்பாங்க. தந்தியில் வந்த செய்தியை நான் எடுத்து சொல்லுகிறேன். நீங்க கோபப்படுறதா இருந்தா யார் மேல கோபப்படணும் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. யூடியூபை பார்த்து துப்பாக்கி, ரகசிய செயலி இதெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. ரகசியமா வந்து ஆப் உருவாக்கி அந்த ஆப் மூலம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய ஈழத்தில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள், அவங்க வெளிநாடுகளில் இருக்கிறார்கள், அந்த போராளி குழுக்களோடு இவங்க வந்து ரகசிய ஆப் மூலம் பேசியதாகவும், லண்டனில் உள்ள விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய முக்கிய பிரமுகர்களோடு இவர்கள் வந்து தொடர்பில் இருந்ததாகவும், யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி தயாரித்ததாகவும், அது இல்லாமல் ஏகப்பட்ட பணம் வந்து அங்கேருந்து வந்ததாகவும் பெறப்பட்டதாகவும், என்ன சொல்றது, முறைகேடான முறையில் பணம் ஏகப்பட்ட பணத்தை வந்து பெற்றதாகவும் வந்து குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்படுவதாக தந்தி வந்து என்ன செஞ்சிருக்குது, செய்தியை சொல்லியிருக்கிறது. இது ஒரு பக்கம். இப்ப இது அப்போ அப்படிலாம் நடக்கவே இல்லையா சார்? வெளிநாட்டிலேருந்து இவங்களுக்கு பணமே வரலையான்னா அப்படிலாம் யாரும் சொல்லல. வெளிநாட்டிலிருந்து இவர்கள் ஏராளமான நிதியை பெறுகிறார்கள் என்பது உண்மை. அதனால NIA வந்து இன்னைக்கு விசாரிக்கிறாங்க. இந்த NIAனுடைய விசாரணை முடிவில் இவர்கள் இது இனிமேல் கோர்ட்டுக்கு போய் நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் இவர்கள் நிரபராதிகளா குற்றவாளிகளா வெளிநாட்டிலிருந்து முறைகேடாக பணம் பெற்றார்களா இல்லையாங்கிறதெல்லாம் முடிவாகட்டும். ஆனால் எனக்கு ஒரு கேள்வி, நான் இன்னைக்கு சொல்றேன், இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையினுடைய ஒரு பலருக்கும் ஹேமந்த் சோரன் மாதிரி, திமுகவுக்கு மாதிரி, மமதா பானர்ஜிக்கு மாதிரி, அதை நான் எப்படி பார்த்தனோ அப்படித்தான் இதையும் பார்க்கிறேன். நான் வந்து இவ்வளவு நேர்மையோடு இந்த விமர்சனத்தை வைக்கிறேன். ஆனா நீங்க அப்படி வச்சிருக்கிறீர்களா? இதற்கு முன்பு செந்தில் பாலாஜி வந்து அமலாக்கத்துறை கைது செய்கிறது, அவர் அறுவை சிகிச்சை முடிந்து கூட அவருக்கு வந்து மருத்துவ உதவிக்கு கூட அவரை அனுமதிக்காமல் அவரை வந்து அவசர அவசரமா சிறையில போட்டு பிணை கூட கொடுக்காமல் வைக்கின்ற பொழுது உங்கள் தரப்பு வாதம் என்ன? உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சா அப்படித்தான் பண்ணணும், இது ஊழல் பார்த்தீர்களா, ஏ ஊழலே ஏ திராவிடமேன்னு சொன்னீங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், பாஜக மிக ஆபத்தான கட்சி, கோர்ட்டுக்கு இந்த பக்கம் எல்லாரும் நிற்போம், கோர்ட்டுக்கு அந்த பக்கம் பாஜகவை மட்டும் வைப்போம், கோர்ட்டுக்கு இந்த பக்கம் நின்று பாஜகவை முதலில் அப்புறப்படுத்தி விட்டு அதன் பிறகு நாம் நம் சண்டையை போடலாம்னு யாராவது கேட்டீங்களா? ஏன் மேல பாஞ்சிங்க, என்ன அபியூசிவா பேசுனீங்க, என்ன ஆபாசமாக அருவருப்பாக மிக கீழ்த்தரமாக. ஆனா நான் உங்க யாருக்கும் என்ன செய்யல, உங்கள் யார் மீதும் என்னை யாரெல்லாம் எவ்வளவு தூரம் வந்து நீங்க வந்து அந்த முனையில் இருந்து என் மீது அவதூறுகளை அள்ளி இறைக்க முடியுமோ இறைத்தீர்கள். நான் அனைத்தையும் பொறுமையாக கிடந்தேன். உங்க யாருக்கும் நான் பதில் கூட சொல்லலை. ஏன்னா நீங்க ஏன் பேசுறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ரைட், ஓகே, காலம் உங்களுக்கு உணர்த்தும்னு அமைதியாக கிடந்தேன். இந்த நிமிடம் வரைக்கும் நான் உங்களை யாரையும் என்ன செய்யல, நான் சொல்றது தம்பிமார்களை விமர்சிக்கல. ஓகே, அறியாமையில் பேசுகிறார்கள், அவங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் ஏன் பாஜக இவ்வளவு கூர்மையா எதிர்க்கிறேன் என்பதே புரியவில்லை. நான் பாஜகவை கூர்மையா 2021 சட்டமன்ற தேர்தலில் நான் எதிர்க்க தொடங்கிய பொழுது தேவையில்லாமல் நாம் தமிழர் கட்சியினர் என் மீது பாய்ந்தார்கள். பாய்ஞ்சு என்ன பண்ணீங்க? திமுகவை நீ வந்து ஏன் திட்ட மாட்டேங்கிறேன்னு கேட்டீங்க. நான் சொன்னேன், திமுகவை ஆதரித்தே தீர வேண்டும், திமுக ஆட்சிக்கு வந்தே தீர வேண்டும், பாஜகவை தடுக்கும் வல்லமை இப்பொழுது திமுகவிற்கு மட்டும்தான் இருக்கிறது, திமுக செய்த திட்டங்கள் எல்லாம் அடுக்கினேன், நீங்க உடனே திமுகவையும் சேர்த்து திட்டணும் அப்படின்னு பாஞ்சிங்க. இப்ப உங்க வீட்டு வாசல்ல வந்து NIA நிற்கிறது. இப்போ நீங்க பேசணும் அதே டோன்ல பேசுவதாக இருந்தால் எப்படி பேசணும்? இந்த பக்கத்துல இருந்து இவர்கள் பல லட்சம் பல்லாயிரம் கோடி அங்கேருந்து வாங்கி விட்டார்கள், பல நூறு கோடி வாங்கி விட்டார்கள், லண்டனிலிருந்து பணம் வந்தது, அங்கிருந்து பணம் வந்தது, இதை வைத்து இவர்கள் ஆட்டம் போட்டார்கள், அதனால் இன்றைக்கு அரசு வந்து ஒன்றிய அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது, இவர்கள் எல்லாம் சிறை செல்வது நிச்சயம், அறம் என்று ஒன்று இருக்கிறது, தமிழ் நமக்கு சொல்லிக் கொடுத்ததே அறம் தான், இப்படிலாம் பேசலாம். அதல்ல, பிராக்டிக்கலாக நான் பேசுறேன். இனியாவது திருந்துங்கன்னு நான் சொல்றேன். இப்பவும் கோபத்துல இல்லை, இந்த ஆபத்தை இப்பொழுதாவது உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறேன். காரண காரியமின்றி எல்லாம் நீங்கள் என்ன செஞ்சீங்க? எல்லோர் மீதும் பாய்ந்தீர்கள், காரண காரியமின்றி பாய்ந்தீர்கள். இன்னைக்கு உங்க வீட்டு வாசல்களில் வந்து நின்று விட்டார்கள். செந்தில் பாலாஜிக்கு வருகின்ற பொழுது நீங்கள் கொண்டாடினீர்கள், பொன்முடிக்கு வந்த பொழுது நீங்கள் கொண்டாடினீர்கள், இல்லையா? நீங்க கொண்டாடி தீர்த்தீங்க. இன்னைக்கு உங்க வீட்டு வாசல் வந்து நிக்குது. இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு வருகின்ற பொழுது நீங்கள் கொண்டாடி தீர்த்தீர்கள், இன்னைக்கு உங்க வீட்டு வாசல் வந்து நிக்குது. இப்ப பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க, இவர்கள் நிதி பெறவே இல்லைன்னு நீங்க யாருமே சொல்ல மாட்டீங்க, நீங்களுமே சொல்ல மாட்டீங்க, ரைட்டா? இப்ப நாம் தமிழர் வந்து பாஜகவினுடைய பி டீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லப்பட்டுச்சே, நீங்களே கூட பலமுறை அந்த மாதிரியான கருத்தோட்டத்தோடு பேசியிருக்கிறீர்களே, இப்பொழுது பாஜக பழி வாங்குகிறது என்ற பார்வைக்கு வரீங்களே, அந்த ரெண்டு முரணாக இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் பலருக்கும் ஏற்படலாம். நான் அதை ஒரு பார்வை வைக்கிறேன். பாஜக நாம் தமிழர் கட்சியை ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா கருத்துருவாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி, நீ கோடு போடு, சாஃப்ட் ஹிந்துத்துவா கோடை போடு, அதன் மீது நான் வருகிறேன், வாக்குகளை அறுவடை செய்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் தமிழ் கடவுள் முருகன், முப்பாட்டன் முருகன் அப்படின்னு கடவுள் மறுப்பு கொள்கையிலிருந்து இறை நம்பிக்கை இல்லாதவராக இருந்த சீமான் முதல்ல முருகனை கையில் எடுத்தார். முருகன் கடவுள் இல்லை, முருகன் எங்களுடைய முப்பாட்டன் அப்படின்னு அவர் சொன்னார். நான் கடவுளா பார்க்கல, எங்களுடைய முன்னோர்களாக பார்க்கிறேன். முருகனை வந்து என்னுடைய முப்பாட்டனா பார்க்கிறேன். முருகனுக்கு முடி கொடுத்தா மூளை வளரும்னு நான் சொல்லலை, அது முட்டாள்தனம். முடியை கொடுத்தா முடிதான் வளரும், மூளை வளராது. இது போன்ற மூட நம்பிக்கைகளை நான் ஆதரிக்கவில்லை. இது என் குல மூதாதையை போற்றும் ஒரு மரபு அப்படின்னு சொல்லி முருகனை மட்டும் முதல்ல கையில் எடுத்தீங்க. அப்புறம் கிருஷ்ணரை வந்து நம்ம மாயோன் அப்படின்னீங்க. எஸ், யாரும் அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை. பெரும்பாட்டன் சிவன் அப்படின்னீங்க. ஓகே. இப்போ போன பொங்கல் அன்னைக்கு பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிட்டீங்க. இப்போ பிள்ளையார் யாரு? பிள்ளையாரும் தமிழ் கடவுள் தானா? விநாயகரும் தமிழ் கடவுள் தான் என்று சொன்னால் சீமான் அதை சொல்லணும். அப்போ சீமானினுடைய மெய்யியல் பார்வை என்பது முருகனில் ஆரம்பித்து ராமர் வரைக்கும் போய் நின்றுடுச்சு. இதுல ஏதாவது தப்பா சார்? அது அவருடைய உரிமை. தப்பா சரியாங்கிறதுக்குள்ள எனக்கு எந்த கருத்தும் இல்லை, அது அவருடைய உரிமை. ஆனா இதுல பாஜகவுக்கு எங்க சிக்கல் வந்துச்சுன்னா, ராசா நான் வந்து ஒன்னு என்ன சொன்னேன், முருகனை வச்சுக்கிட்டு அப்படியே போ, நான் பின்னாடியே எங்க எல் முருகனை அனுப்பி ஒரு வேல் யாத்திரை நடத்தி அந்த ஓட்டை பாஜகவுக்கு எடுத்துக்கிறேன். ஜெயலலிதா அம்மா வேற உயிரோட இல்லை, அதிமுகவை நாங்கள் வந்து ஒரு மாதிரி இது பண்ணி வச்சிருக்கிறோம். திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு அப்படிங்கிறது ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டு. அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டு டைரக்டா பாஜகவுக்கு வரமாட்டேங்குது. ஏன்னா அது வெறி பிடிச்ச ஹிந்துத்துவாவா இல்லை, அது சாஃப்ட் ஹிந்துத்துவா தான். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. வெறி பிடிச்ச ஹிந்துத்துவாவா இருந்தா எங்க போயிருக்கும்? பாஜகவுக்கு போயிருக்கும். அப்போ அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டை வாங்கணும். தமிழ்நாட்டில் அது வெறி பிடித்த ஹிந்துத்துவாவாக மாற மாட்டேங்குது. பாஜக எவ்வளவு முயற்சி பண்ணி மாற மாட்டேங்குது. இப்ப அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டை பாஜகவுக்கு பெறணும். அதுக்கு அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அந்த அசைன்மெண்ட்டை சீமான் கையில் எடுத்து கரெக்டாக செய்யறாரு. செஞ்சு அது பாஜகவுக்கு வரும்னு நினைச்சா இப்ப அவரே அதை நேரடியாக அறுவடை செய்யக்கூடிய இடத்துக்கு நேர்றாரு. சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டு ஜெயலலிதா இல்லாத நிலையில் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை நாம் தமிழர் நேரடியாக அறுவடை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகின்ற பொழுது முருகனோட நிக்காம அவர் ராமருக்கும் விநாயகருக்கும் வருகின்ற பொழுது, ராமர் விநாயகர்லாம் யாரு? பாஜகவிற்கான கடவுள்கள். பாஜக ராமரையும் விநாயகரையும் வச்சு அரசியல் செய்கிறது. நீங்க அந்த ஏரியாவுக்கும் வர்றீங்களா சார்? தான் நாங்க என்ன செய்யறோம் பார்ப்போம். வெளிநாட்டிலேருந்து நிதியா வாங்குறீங்க, என்னை அனுப்புறேன். இதுதான். அப்போ பாஜகவினுடைய வாக்கு வங்கியில் ஏதோ ஒரு இடத்துல சீமான் அந்த அந்த சாஃப்ட் ஹிந்துத்துவா ஓட்டை ஸ்பிளிட் பண்ணிடுறாரோ அப்படிங்கிற சந்தேகம் வந்த காரணத்தினால் இன்றைக்கு NIA நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டு வாசல்களில் வந்து நின்றிருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய அரசியல் பார்வை. இதுல மாற்று கருத்து இருக்கலாம், ரைட்?
இது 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 வந்து மணிஷ் சிசோடியாவுக்கு வந்தபோது நாங்கள் கத்துனோம். பல மாதங்களாக அவருக்கு பிணை கிடைக்கல. அநியாயமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹேமந்த் சோரன் இரவில் கைது செய்யப்பட்ட போது கத்துனோம். மருத்துவ உதவிகள் கூட செய்ய முடியாத அளவிற்கு செந்தில் பாலாஜி அப்படி என்ன கொடுமைப்படுத்த வேண்டிய தேவை இருக்குதுன்னு கேட்டோம். அன்றைக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியினர் குதித்து குமாலமிட்டு குதூகலித்தீர்கள். நியாயமாக நாங்கள் இணையங்களில் எழுப்பக்கூடிய கேள்விகள், நியாயமாக நாங்கள் சமூக வலைதளங்களில் தமிழ் கேள்வி எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் எங்கள் மீது அவதூறுகளை அள்ளி இறைத்தீர்கள். இன்னைக்கு சிக்கல்ல நிற்கிறீங்க. இது இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீடுகளில் சோதனை. இது அடுத்த கட்டமாக திரு சீமான் அவர்களை நோக்கி நீளும். திரு சீமான் அவர்களை நோக்கி நீளுகின்ற பொழுது ஒருவேளை சீமான் கைது செய்யப்படலாம். நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சியின் மீதான விமர்சனத்தை கூட பொலிட்டிக்கலாக தான் வச்சிருக்கிறேன். சீமானுக்கு எதிராக இங்கே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பிரச்சனைகள் எழுப்பப்பட்டதை குறித்து நான் ஒரு இடத்துல கூட பேசினதில்லை, ஒரு இடத்துல கூட பேசினதில்லை, அநாகரிகமா பேசினதில்லை, ஒருமையில பேசினதில்லை, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசினதில்லை. எவ்வளவு நாகரிகமாக பண்போடு அரசியல் விமர்சனத்தை வைத்தவர்களெல்லாம் நீங்கள் வந்து எவ்வளவு தூரம் வந்து அவதூறு செய்தீர்கள். நான் திருப்பி சொல்றேன், பொது எதிரி. இதை ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க அவதூறு செய்தீர்கள் என்பதை திருப்பி சுட்டி காட்டுறது அல்ல என்னுடைய நோக்கம், அல்லது அதுக்காக மட்டுமே நான் இதை பேசல. நான் சொல்ல வர்றது, பொது எதிரி அப்படின்னு ஒருத்தனை நான் ஃபிக்ஸ் பண்ணேன், நீங்க அந்த இடத்துல நிக்கல. பொது எதிரி RSS, பொது எதிரி பாஜக, கோர்ட்டுக்கு அந்த பக்கம் அதை நிப்பாட்டுங்க. நான் இன்க்ளூடிங் அதிமுக வரைக்கும் சேர்த்துனேன், அதிமுக வரைக்கும் கோர்ட்டுக்கு இந்த பக்கம் வா. பொது எதிரியா பாஜக அந்த பக்கம் நிற்போம், ஆரியத்தை அந்த பக்கம் நிறுத்துவோம், RSS சித்தாந்தத்தை அந்த பக்கம் நிறுத்துவோம். ஒன்று சேர்ந்து முதல்ல அவனை அடிச்சு வரட்டுவோம். அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக ரீதியில் இங்கே இருக்கக்கூடியவர்கள் மக்கள் மன்றத்தில் நாம் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய கருத்துக்களை வைப்போம். எனக்கு ஒரு கருத்து இருக்குது, பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள், சிற்பிகள் என்ற கருத்து எனக்கு இருக்குது. அந்த கருத்தை நான் ஸ்ட்ராங்கா வைக்கிறேன், அதுக்கு மாற்று கருத்தை நீ வை, மக்கள் முடிவு செய்யிட்டு நான் சொன்னேன், நீ கேட்கல. பொது எதிரி பலமாயிட்டான்னா உனக்கும் சேர்த்த ஆபத்துன்னு நான் கத்துனேன், நீ கேட்கல. அதனுடைய விலையை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்ப கூட நான் பேசுறது உங்களுக்கு புரியாது. நான் திருப்பி சொல்றேன், நீங்க ஒரு விதமான மயக்கத்திற்குள் கொண்டு போய் வச்சுட்டாரு அண்ணன் சீமான், அல்லது நீங்க போயிட்டீங்க. நின்று நிதானித்து, சரியா, அறிவு சார்ந்து சிந்தித்து பார்த்தால் நான் சொல்றதுல இருக்கக்கூடிய அந்த பொது எதிரியை வீழ்த்துவதில் இருக்கக்கூடிய நியாயம் உங்களுக்கு புரியும். அன்னைக்கு யார் பொது எதிரி, யாரை எங்க அப்படின்னு உங்களுக்கு புரியும். இப்போ இவ்வளவுலாம் இருக்குல்ல. இப்போ வந்து பணம் வந்தது, அவங்க வந்து முறைகேடாக செயலியை உருவாக்கினார்கள் அப்படின்லாம் சொல்லி இன்னைக்கு செய்தி வருது. பாஜகவை தவிர அவ்வளவு பேரும் அயோக்கியம், பாஜக மட்டும்தான் யோக்கியம் அப்படின்னு பாஜக ஒரு சித்திரத்தை ஏற்படுத்துது இல்லை, ரைட்டா? ஆனா உண்மை அதுவா? நான் என்ன சொல்றேன், நீங்கள் வீரர்கள், தீரர்கள், சூரர்கள் அப்படின்னா இப்ப அமர் பிரசாத் இன்னைக்கு என்னாச்சு? ஒரு பாஜகவினுடைய பெண் நிர்வாகி தாக்கப்பட்ட வழக்குல அமர் பிரசாத் மீது வழக்கு பதிவு செய்து அமர் பிரசாத்தை கைது செய்யறதுக்கு காவல்துறை தேடுது. நீங்க வீரன் தானே, தீரன் தானே, என்னை தொட்டுப்பாரு, ஏய் ஆ ஓ ஓன்னு சத்தம் போட்டீங்கல்ல, போங்க. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? நீங்க யாரை வந்து எள்ளி நகையாடுகிறீர்களோ அந்த இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது இதே போல் ஒரு வழக்கு போடப்பட்ட பொழுது மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியா சென்னையில் இருக்கக்கூடிய காவல்துறை அலுவலகத்திற்கு நேரடியாக சென்ற வரலாறு இருக்கு. என்னை தேடிட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன், கைது செய்ய வேண்டும் என்றால் கைது செய்து கொள்ளுங்கள் என்று காவல்துறை அலுவலகத்தில் போய் நின்னாரு. தெரியுமா அந்த வரலாறு உங்களுக்கு? நீங்க இன்னைக்கு எதுக்கு ஓடி ஒளியிறீங்க? ஏன் ஓடி ஒளியிறீங்க? அமர் பிரசாத் குஜராத்துக்கு தப்பி ஓட்டம் அப்படின்னு செய்தி வருகிறது. குஜராத்துக்கா உத்தரப்பிரதேசத்துக்கா தெரியல, எங்கேயோ பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் போய் உட்காந்துருப்பாரு. வீரம் தானே, வந்து சரண்டர் ஆகுங்க, வழக்கை எதிர்கொள்ளுங்க. கிடையாது. அப்போ எல்லா மாநிலங்களிலும் நீங்கள் சவடால் விடுவீர்கள், சத்தம் போடுவீங்க, வழக்குன்னு வந்தா தெரிச்சு ஓடுவீங்க, உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கும், ஜாமீனை வாங்கிட்டு வந்துட்டு திருப்பி சவடால் விடுவீங்க, எல்லா மோசடிகளையும் செய்வீர்கள், எல்லா விதமான முறைகேடுகளையும் செய்வீர்கள், ஊழலை செய்வீர்கள், கோடி கோடியா சம்பாதிப்பீங்க. ஆனா எதிர்கட்சிக்காரன் அவ்வளவு பேரையும் பார்த்து அயோக்கியம்பீங்க. இன்னைக்கு திருப்பி சொல்றேன், காஷ்மீர் தொடங்கி என்றைக்கு காஷ்மீரினுடைய மாபெரும் தலைவர் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டாரோ அன்னைக்கு போச்சு, முடிஞ்சு போச்சு. காஷ்மீருக்கான சிறப்பு அதிகாரம் நீக்கப்பட்டு இல்லையா, அவர் வந்து வீட்டு சிறையில் வச்சாங்க. அங்கு ஆரம்பிச்சு காஷ்மீர் ஆரம்பித்து வடக்கேருந்து தெற்கு வரைக்கும், கன்னியாகுமரி வரைக்கும், அதே மாதிரி கிழக்கு மேற்காக வங்கத்தில் மேற்கு வங்கத்திலேருந்து எல்லா இடத்திலும் பாஜக அவர்களுடைய அரசியல் எதிரிகளை அதிகாரத்தை கொண்டு அடக்கி முடக்க நினைக்கிறது. இதை புரிஞ்சுக்கிட்டு பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்ற இந்த போரில் இந்த சிறுபிள்ளைத்தனமான அரசியலை செய்யாமல், ரைட்டா, பெரியார் என்ன கிழிச்சாரு, பெரியாரா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு என்று இந்த மண்ணிற்காக உழைத்த பெரியாரை எதிரியாக கட்டமைத்த துரோக அரசியலெல்லாம் கைவிட்டுட்டு, ரைட்டா, அது எவ்வளவு பெரிய துரோகம்.
அந்த துரோகத்தை எல்லாம் கைவிட்டு விட்டு ஒழுங்கா நியாயமான ஒரு அரசியலை செய்தால், செய்ய தயாரா இருந்தா அன்னைக்கு அந்த அரசியலில் மக்கள் முடிவு செய்யட்டும், யார் சரி யார் தப்பு அப்படின்னு. அப்படி இல்லை இப்படிலாம் வந்து செஞ்சீங்கன்னா இப்போ NIA வந்திருக்குது, வருவான் அடுத்து அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாம் வரும், எல்லா ஏஜென்சிஸும் வரும். எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாராக இருங்கள். நீங்கள் குதூகலித்தது போல நான் குதூகலிக்க தயாராக இல்லை. நீங்கள் மகிழ்ந்தது போல் நான் மகிழ்ந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்ல தயாராக இல்லை. விழித்து கொள்ளுங்கள் என்று உரிமையோடு எச்சரிக்கிறேன். எதையும் புறக்கணித்தால் எதிர்காலம் உங்களுக்கு அதற்கான பாடத்தை கற்றுத்தரும் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.